Into Tamil.
கனவு காணத் துணிந்த குட்டி பறவை. ஒரு காலத்தில் ஒரு பெரிய ஆலமரத்தின் உயரமான கிளைகளில் பிப் என்ற குட்டிச் சிட்டுக்குருவி வாழ்ந்து வந்தது. பிப் மற்ற சிட்டுக்குருவிகளை விடச் சிறியது. அதன் இறக்கைகள் சற்று பலவீனமாக இருந்தன. மற்ற பறவைகள் வானில் வட்டமிட்டு பறக்க விரும்பியபோது, பிப் கிளைகளில் தாவி மென்மையான, மகிழ்ச்சியான பாடல்களை பாடுவதையே விரும்பியது. முதிய, பெரிய சிட்டுக்குருவிகள் அடிக்கடி அதை கேலி செய்தன. "பிப்பை பாருங்கள், அது ஒருபோதும் உயரமாக பறக்காது" என்று அவை சத்தமிட்டன. அதற்கு மேலே வெகுதூரம் பறந்தன. பிப்பும் புன்னகைத்துக் கொண்டே தொடர்ந்து பாடும். அதற்கு ஒரு ரகசிய கனவு இருந்தது. காட்டில் உள்ள எந்த பறவையையும் விட உயரமாக பறந்து, வானைத் தொடுவது போல தோன்றிய பஞ்சு போன்ற வெள்ளை மேகங்கள் வரை செல்ல வேண்டும் என்று அது விரும்பியது. ஒரு நாள் ஒரு பெரிய புயல் உருண்டது. காற்றும் மழையும் பலமாக வீசின. அனைத்து பறவைகளும் தங்குமிடம் தேட போராடின. ஆனால் பல கூடுகளை, பிப்பின் கூட்டையும் சேர்த்து, பலத்த காற்று கிழித்து எறிந்தது. அது ஒரு கிளையை பிடித்துக் கொண்டு நடுங்கிக் கொண்டிருந்தது. அதன் வீடு அடித்துச் செல்லப்பட்டது. புயல் இறுதியாக முடிந்தபோது காடு அலங்கோலமாக இருந்தது. பல பறவைகள் சோகமாக இருந்தன. அவற்றின் வீடுகள் அழிந்திருந்தன. ஆனால் பிஃப் சிறியதாகவும் சோர்வாகவும் இருந்தாலும் மேலே பார்த்தது. வானம் முன்பை விட தெளிவாக இருந்தது. மேகங்கள் மிக அருகில் தெரிந்தன. இதுதான் தனது வாய்ப்பு என்று அது உணர்ந்தது. அதன் முழு பலத்தையும் திரட்டி அது தனது குட்டி இறக்கைகளை அசைத்தது. அது மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் அது தனது கனவை நினைவில் வைத்திருந்தது. அது பறந்தது, பறந்தது, இறக்கைகளின் வலியை பொருட்படுத்தாமல் சந்தேகத்தின் கிசுகிசுப்புகளை தாண்டிச் சென்றது. உயர உயர பறந்தது, உயரமான மரங்களைக் கடந்து, உயரமாக பறக்கும் கழுகுகளையும் கடந்து, இறுதியாக அது ஒரு பஞ்சு போன்ற வெள்ளைத் மேகத்தைத் தொட்டது. அது மென்மையாகவும் குளிராகவும் இருந்தது, அது கற்பனை செய்தது போலவே. அது மீண்டும் கீழே பறந்து வந்தபோது, சோர்வாக இருந்தாலும் மகிழ்ச்சியுடன் இருந்தது. மற்ற சிட்டுக்குருவிகள் அதை பிரமிப்புடன் பார்த்தன. அது புயலில் இருந்து தப்பித்தது மட்டுமல்ல, அது தனது சாத்தியமற்ற கனவை அடைந்திருந்தது. பிப்பின் கதையின் நீதி என்னவென்றால், நீங்கள் எதை செய்ய முடியாது என்று மற்றவர்கள் சொல்ல அனுமதிக்காதீர்கள். உங்களை நம்புங்கள் மற்றும் உங்கள் கனவுகள் எவ்வளவு பெரியதாக தோன்றினாலும்.